Hi hello welcome to Mathematical three sixty. இந்த வீடியோவில் நம்ம பார்க்குற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு கணக்கு அந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் ஏழு அளவியல். இந்த சாப்டர் தான் ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேர்வட்ட கூம்பின் இடைக்கண்டம். ஒரு நேர்வட்ட கூம்பின் இடைக்கண்டம் என்னன்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் வீடியோவில் இன்டெப்த்தாக பார்த்துருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்டராக புரியும். ஸோ இந்த நேர்வட்ட கூம்பின் இடைக்கண்டம் சார்ந்த கணக்கில் பற்றி தான் இந்த வீடியோ இன்டெப்த்தாக பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டு, ஒரு கூம்பின் இடைக்கண்ட சாயுரம் ஐந்து சென்டிமீட்டர், அதன் இரு ஆரங்கள் நாலு சென்டிமீட்டர் மற்றும் மூணு ஒரு சென்டிமீட்டர் எனில் இடைக்கண்டத்தின் வளைபரப்பை காண்க. ஸோ அவங்களே ப்ராப்ளத்திலே சொல்லிட்டாங்க ஒரு கூம்பின் இடைக்கண்டம் சொல்லிட்டு. ஸோ அப்போ நம்ம இடைக்கண்டம் தான். ஸோ அதோட சாயிரம் அஞ்சு சென்டிமீட்டர், அதோட இரு ஆரங்கள் நாலு சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர், இடைக்கண்டத்தின் வளைபரப்பு காண்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு கூம்பின் இடைக்கண்டங்கிற அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அதோட வளைபரப்பு ஃபார்முலா எப்படி கண்டுபிடிச்சிருப்போம் பார்த்துருப்போம். அந்த ஃபார்முலா தெரிஞ்சுன்னா ஒன் பை ஒன்னாக சார்ட் அவுட் பண்ணி அதோட வளைபரப்பை கண்டுபிடிச்சிடலாம். தீர்வு: எல் கேபிட்டல் ஆர் மற்றும் ஸ்மால் ஆர் ஆகியவை முறை இடைக்கண்டத்தின் சாயுரம் மேற்புற கீழ்ப்புற ஆரங்கள் என்க. அதாவது நம்ம ஃபார்முலாஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்பபெட்டிக் லெட்டர் தான் மென்ஷன் பண்ணியிருப்போம். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம எதை எதுக்கு மென்ஷன் பண்ணுறோம்னு நோட்டேஷன் பண்ணிடணும். ஸோ எல்லுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சாயிரமாகவும், கேபிட்டல் ஆர் வந்து பார்த்தீங்கன்னா மேற்புற ஆரமாகும். அதாவது இடையண்டம் இப்போ இருக்குன்னா மேலே இருக்கிற பிக் வந்து இது ஸ்மால் இருக்கு, ஸ்மால் ஆரா. ஸோ அப்போது ஸ்மால் ஆர் வந்து பார்த்தீங்கன்னா கீழ்ப்புற ஆரமாகவும் கன்சிடர் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கிறது சாயிரம். ஃபர்ஸ்ட் இங்கே சாயிரம் கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல், அதாவது சாயிரத்தை எல்னு எடுத்துருக்கோம். எல் ஈக்குவல் டு அஞ்சு சென்டிமீட்டர். அதே மாதிரி ஈராரங்கள் முறையே ஸோ ஃபோர் சென்டிமீட்டர். அப்போ நமக்கு தெரியும் அதில் கேபிட்டல் ஆர் தான் பெரிய பெரிய ஆரம்னு சொல்லிட்டு. அப்போது இங்கே கேபிட்டல் ஆர் வந்து பார்த்தீங்கன்னா நாலு சென்டிமீட்டர், ஸ்மால் ஆர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு centimetre. So small r equal to ஒரு சென்டிமீட்டர். ஸோ இந்த வேல்யூஸ் எல்லாம் ஆல்ரெடி ப்ராப்பர்ட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இடைக்கண்டத்தின் வளைபரப்பு கண்டுபிடிக்கணும். இடைக்கண்டத்தின் வளைபரப்பு equal to pi into capital R plus small r into L சதுர அலகுகள். ஸோ அது வளைபரப்புக்கான ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்டி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இது ஃபார்ம்னா நீங்கள் மெமரைஸ் பண்ணிக்கணும்.
ஸோ பைக்கு வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா twenty two divide by seven into capital ஆரோட value four. So four, ஸ்மாலோட value one. So one plus one, சாயரத்துக்கு என்ன L. So into five. So five. So இதை ஃபர்தராக சிம்பிளிஃபை பண்ணும்போது five into five twenty five, twenty five to twenty two வந்து பார்த்தீங்கன்னா five fifty divide by seven. இதை ஃபர்தராக சிம்பிளிஃபை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இடை சிம்பிளிஃபை பண்ணும்போது seventy eight point five seven சதுர சென்டிமீட்டர். ஸோ இடைக்கண்டத்தின் வளைபரப்பு equal to seventy eight point five seven சதுர சென்டிமீட்டர். அதாவது பார்த்தீங்கன்னா பாயிண்ட்டுக்கு அஞ்சு இருக்கிற எல்லா வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக தான் சொல்லணும், ஃபிஃப்டி செவன் சொல்லக்கூடாது. அதாவது ஃபைவ் செவன் சிக்ஸ் செவன் அப்படிங்கிறதா சொல்லணும் பாயிண்ட் அஞ்சு இருக்கிற வேல்யூ. அதனால seventy eight point five seven சதுர சென்டிமீட்டர். அதாவது நம்ம வளைபரப்பு எடுத்திருக்கோம். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சதுர சென்டிமீட்டர் இல்லை சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு போட்டுக்கலாம். ஸோ யூனிட் வந்து மெயின். ஸோ அப்போ அவங்க கேட்டிருக்க இடைக்கண்டத்தின் வளைபரப்பு வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டு புள்ளி ஐம்பத்தேழு சதுர சென்டிமீட்டர் இல்லாட்டி சென்டிமீட்டர் ஸ்கொயர். இதுதான் அவங்க கேட்டதுக்கான வளைபரப்பு. ஸோ எடுத்துக்காட்டு, ஒரு தொழிற்சாலையில் உலோகவாளி கூம்பின் இடைக்கண்ட வடிவில் உள்ளது. ஸோ ஒரு இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா அது உலோகவாளி வந்து பார்த்தீங்கன்னா இடைக்கண்ட வடிவம்னு சொல்லிட்டாங்க அவங்களே. அதன் மேற்புற அடிப்புற விட்டங்கள் முறையே பத்து மீட்டர் மற்றும் நாலு மீட்டர் ஆகும். அதன் உயரம் நாலு சென்டிமீட்டர் எனில் இடைக்கண்டத்தின் வளைபரப்பு மற்றும் மொத்த புறப்பரப்பை காண்க. ஸோ ஒரு தொழிற்சாலையில் இருக்கிற இண்டஸ்ட்ரியில் வந்து வாளி கூம்பின் இடைக்கண்டம் அவங்களே சொல்லிட்டாங்க இடைக்கண்ட வடிவம்னு சொல்லிட்டு. அதன் மேற்புற அடிப்புற விட்டங்கள். ஸோ என்ன சொல்லிருக்காங்க, விட்டங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ பத்து மீட்டர், அதாவது பார்த்தீங்கன்னா இதோட விட்டம் பத்து மீட்டர், இதோட விட்டம் நாலு மீட்டர். ஸோ மற்றும் உயரம் வந்து பார்த்தீங்கன்னா உயரம் மொத்த உயரம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு மீட்டர் எனில் இடைக்கண்டத்தின் வளைபரப்பும் மொத்த புறப்பரப்பும் கண்டுபிடிக்க சொல்றாங்க. தீர்வு. ஸோ இங்கு H comma L comma R capital R மற்றும் ஸ்மால் ஆர் என்பன முறையே இடைக்கண்டத்தின் உயரம், சாயுயரம், மேற்புற மற்றும் அடிப்புற வட்டத்தின் ஆரங்கள் என்க. ஸோ நம்ம formula ப்ரீவியஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த formula ஜெனரேட் பண்ணும்போதே ஹெச்சும் எல்லும் ஆரும் அந்த ஆல்பபெட்டிக் லெட்டர் வச்சு தான் வந்து இந்த உயர சாயரத்தை வந்து மேற்புற அடிப்புற வட்டத்தின் ஆரங்களை வந்து மென்ஷன் பண்ணியிருப்போம். ஸோ அதே இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே எடுக்கிறோம். எதனாலனா இந்த வளைபரப்பு மொத்த புறப்பரப்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதோட formula வச்சு தான் சால்வ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ ஃபார்முலாக்கு இந்த வேல்யூஸ் தான் நம்ம சால்வ் பண்ண போகிறோம். ஸோ இங்கு கொடுத்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மேல்வட்ட விட்டம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மேல்புறம் மற்றும் கீழ்ப்புறம். ஸோ மேலே வந்து பத்து மீட்டர் கொடுத்தாங்க, அதாவது விட்டம் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம எடுத்துக்கிறது formula ஆரங்கள் தான். ஸோ விட்டத்துல ஆரம் பண்ணணும்னா டி ரெண்டு பை டூ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம். ஸோ அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விட்டம் பத்து மீட்டர், அப்போ நமக்கு ஆரம் வந்து அஞ்சு மீட்டர், அதாவது டிவைட் பை டூ பண்ணணும். ஸோ அப்போ பத்தை ரெண்டு பை டிவைட் பண்ணிங்கன்னா ஐந்து மீட்டர். ஸோ கொடுத்துருக்க வழி மீட்டர்னால ஐந்து metre. Capital R equal to five metre. கீழ்வட்டம் கீழ்வட்டம் வந்து கீழே நாலு மீட்டர். ஸோ நாலு மீட்டர், இதே டிவைட் பை டூ போட்டீங்கன்னா ரெண்டு metre. So small R equal to ரெண்டு மீட்டர்.
ஸோ இன்னொன்று கொடுத்துருக்காங்க உயரம் ஹெச். ஸோ அப்போ உயரம் ஹெச் ஈக்குவல் டு நாலு மீட்டர். ஸோ இந்த இடைக்கண்டத்தில் ஒரே ஒரு வேல்யூ கொடுக்கல, அதாவது எல், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாயுரம். இந்த சாயுரம் இல்லாமல் நம்ம வளைபரப்பும் மொத்த பரப்பும் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ சாயுரம் கண்டுபிடிக்கிறதுக்கும் அந்த ப்ரீவியஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அந்த formula நம்ம பார்த்துருக்கோம். ஸோ சாயுரம் L equal to root H square plus into capital bracket capital R minus small r into whole square. இதை வந்து பார்த்தீங்கன்னா சாயுரம் எல் கண்டுபிடிக்கிறாங்க formula. இது எப்படி டெரைவ் பண்ணிருப்போம் ப்ரீவியஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ அதோட எல் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த formula டெரைவ் பண்ணிருப்போம். இது formula நீங்கள் மெமரைஸ் பண்ணிக்கணும். ஸோ இப்போ நமக்கு ஹெச் வேல்யூ தெரியும். ஸோ ரூட் ஹெச்சோட வேல்யூ எவ்வளோ? நாலு. ஸோ அப்போ four square plus capital R வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு. So five minus small r வந்து பார்த்தீங்கன்னா two, two the whole square. So இதை சிம்பிளிஃபை பண்ணணும். So L equal to root four square வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன், இங்கே five minus two three, three square பார்த்தீங்கன்னா nine. So sixteen plus nine வந்து பார்த்தீங்கன்னா root twenty five. Root twenty ஃபைவ்க்கு எது ஃபைவ் ஸ்கொயர் போட்டிங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் வருமா? ஸோ அப்போ ரூட் டூ இது கேன்சல் ஆயிடும். கேன்சல் ஆச்சுன்னா என்ன ஆகும்? உங்களுக்கு பேலன்ஸ் ஃபைவ் வரும். ஸோ ஃபைவ் மீட்டர். அதாவது ஃபைவ் ரூட் எப்படி ஸ்கொயரோட கேன்சல் ஆகுனா ரூட்டுக்கு மீன் வந்து பார்த்தீங்கன்னா பவரில் ஒன் பை டூன்றது இருக்கும். ஸோ இப்போ ஆல்ரெடி இங்கே ஸ்கொயர் இருக்கும்போது அது ரெண்டும் ஸ்கொயரும் டூ கேன்சல் ஆச்சுன்னா பேலன்ஸ் ஃபைவ் மட்டும் இருக்கும். அதனால ஃபைவ் மீட்டர். ஸோ சாயிரம் எல்லோட வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் மீட்டர். இப்போ அடுத்த ஸ்லைடில் வளைபரப்பு மொத்த பரப்பு கண்டுபிடிக்கணும்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இடைக்கண்டத்தின் வளைபரப்பு equal to pi into capital R plus small r into L சதுர அலகுகள். ஸோ இது formula நீங்கள் மெமரைஸ் பண்ணியிருக்கணும். ஸோ பைக்கு வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா twenty two divide by seven into capital ஆருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் கண்டுபிடிச்சிருக்கோம் already, plus small r equal to two into L previous ஸ்லைடில் கண்டுபிடிப்போம். சாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து. ஸோ இது சிம்பிள் பண்ணிங்கன்னா seven into five thirty five. So அப்போ மொத்தமாக டிவைட் பண்ணி போடும்போது பார்த்தீங்கன்னா ஒன் டைம்ஸ் தேர்ட்டி ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டைம்ஸ் வரும். So five into twenty two வந்து பார்த்தீங்கன்னா one ten. So one ten metre square, அதாவது சதுர மீட்டர் இல்லை மீட்டர் ஸ்கொயர் போடலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது வளைபரப்பு, அதனால ஒன் டென் மீட்டர் ஸ்கொயர். ஏன்னா கொடுத்துருக்க வேல்யூஸ் எல்லாமே மீட்டர், அதனால மீட்டர் ஸ்கொயர். இடைக்கண்டத்தின் மொத்த புறப்பரப்பு. ஸோ மொத்த புறப்பரப்பு ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா equal to pi into capital R plus small r into L plus pi capital R square plus pi small r square சதுர அலகுகள். இந்த மொத்த புறப்பு பரப்புக்கான இடைக்கண்டத்தோட மொத்த பரப்புக்கான formula. இதில் capital R small r L எல்லா வேல்யூயும் நமக்கு தெரியும், அதை அப்படியே சப்போர்ட் பண்ணலாம். ஸோ பை எல்லாத்துக்கும் காமனாக இருக்கிறதுனால பையை வெளியே எடுத்துக்கிறோம். ஸோ இன்டூ கேபிட்டல் ஆரோட வேல்யூ எவ்வளோ? ஃபைவ் ப்ளஸ் ஸ்மால் ஆரோட வேல்யூ டூ. ஓகேவா? எல் நமக்கு தெரியும், ஃபைவ் கண்டுபிடிச்சிருக்கோம். ஃபைவ் ப்ளஸ் ஃபைவ் ஆர் ஸ்கொயர்னா capital R square five square வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ். ஏன்னா ஃபைவ் ஸ்கொயர் பண்ணி டுவெண்ட்டி ஃபைவ். இங்கே small r square two square பண்ணிங்கன்னா ஃபோர். So four.
ஸோ இப்போ இதை மொத்தமாக சிம்பிளிஃபை பண்ணி போடும்போது ஆயிரத்தி நானூற்றெட்டு டிவைட் பை ஏழு. ஸோ இதை ஃபர்தராக சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா two nought one point one four, அதாவது இங்கே மீட்டர் ஸ்கொயர் இல்லை சதுர மீட்டர்னு போடணும். So metre square. So மொத்த புறப்பரப்பு வளைபரப்பு கண்டுபிடிச்சாச்சு. ஸோ தேர்ஃபோர் ஆகவே கொடுக்கப்பட்ட இடைக்கண்டத்தின் வளைபரப்பு நூற்றி பத்து மீட்டர் ஸ்கொயர் மற்றும் மொத்த புறப்பரப்பு இரநூத்தி ஒன்று புள்ளி ஒன்று நாலு மீட்டர் ஸ்கொயர். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா வளைபரப்பு மொத்த புறப்பரப்பு. நெக்ஸ்ட் வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா நியூ டாபிக் கன அளவு வால்யூம்னா என்னன்னு சொல்லிட்டு இந்த நெக்ஸ்ட் வீடியோல இருந்து பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.